திருச்சிற்றம்பலம். 1970இல் வெளியான திருவாமூர் ஸ்ரீ அப்பர் சுவாமிகள் குரு பூஜை விழா மலரிலிருந்து ஒரு பகுதி. நஞ்சு அமுது செய்தான். திருநாவுக்கரசர் பெருமானுக்கு சமணர்கள் நஞ்சு கலந்த பாற்சோறு ஊட்டினர். நஞ்சும் அமுதாயிற்று நாதன் அடியாராகிய திருநாவுக்கரசர் பெருமானுக்கு. துஞ்சிருள் காலை மாலை தொடர்ச்சியை மறந்திராதே அஞ்செழுத்து ஓதி நாளும் அரன் அடிக்கு அன்பதாகும் வஞ்சனை பாற்சோறாக்கி வழக்கிலா அமணர் தந்த நஞ்சு அமுதாக்குவித்தார் நனிபள்ளி அடிகளாரே என்பது நான்காம் திருமுறை 70வது திருப்பதிகம் 5வது திருப்பாடல் இதற்கு அகச்சான்று. இச்செய்தியை நினைப்பிப்பது போல் ஒருவர் பெயர் நஞ்சு அமுது செய்தான் என்பதாகும் என்று சிதம்பரத்தில் உள்ள குலசேகரதேவர் கல்வெட்டு ஒன்று கூறுகின்றது. அவரது முழு பெயர் பெரும்பற்றப்புலியூர் மூல புருஷையாரில் வாச்சியன் திருவலஞ்சுழி உடையான் நஞ்சு அமுது செய்தான் என்பது ஆகும். தோன்றா துணை. கல்லையே தெப்பமாகக் கொண்டு கரையேறிய திருநாவுக்கரசர் பெருமான் திருப்பாதிரியூரில் பாடும்கால் இறைவன் தனக்கு தோன்றா துணையாய் இருந்தமையை பின் வருமாறு கூறியருளியுள்ளார். ஈன்றாளுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினராய் மூன்றாய் உலகம் படைத்து உகந்தான் மனத்துள் இருக்க ஏன்றான் இமையவர்க்கு அன்பன் திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கே. இவ்வரிய செயலை நினைவு கூரும் வகையில் இந்நாட்டு தமிழ் பெருமக்கள் திருப்பாதிரிப்புலியூர் இறைவனை தோன்றா துணை ஆண்டார் என்று கூறினர். கோயிலை தோன்றா துணை ஆண்டார் கோயில் என்றும் தோன்றா துணையார் உடையார் கோயில் என்றும் கூறலாயினார். இதனை பின்வரும் கல்வெட்டுத் தொடர்களால் அறியலாகும். விக்கிரம சோழ தேவர்க்கு யாண்டு ஏழாவது இராஜராஜ வளநாட்டு பட்டான் பாக்கை நாட்டு திருப்பாதிரிப்புலியூர் தோன்றா துணையாண்டார் கோயில். விக்கிரம சோழ தேவர்க்கு யாண்டு ஆறாவது இராஜராஜ வளநாட்டு பட்டான் பாக்கை நாட்டு திருப்பாதிரிப்புலியூரான பர திரு பராக்கிரம சதுர்வேதி மங்கலத்து தோன்றா துணை ஆளுடையார் கோயில். வீரமே துணையாகவும் என்று தொடங்கும் வீரராஜேந்திர சோழனது ஐந்தாவது ஆட்சியாண்டு கல்வெட்டினின்று திருப்பாதிரிப்புலியூர் கோயிலில் இருந்த சிவ பிராமணன் ஒருவர் பெயர் தோன்றா துணைப்பட்டன் என்பது அறிய வருகின்றது. திருச்சிற்றம்பலம்.